திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 253, திரு ஆலவாய்க் காண்டம், இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் சங்கத்தார் கலகம் தீர்த்த படலம் என்பதற்கு அடுத்தபடியாக 56வது படலமாக இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் அமைந்திருக்கின்றது. முன்பு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தின் போது குண்டோதரனது பசியின் பொருட்டு அன்னக்குழியை உண்பித்து அப்பசி தணிவித்து நீர்வேட்கையையும் ஒழியச் செய்த கங்கையினை தரித்த சடையினை உடைய சோமசுந்தர கடவுள் சங்கப் புலவர்களினுடைய கலகத்தை ஒழித்த திருவிளையாடல் இது என்று கூறிய ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர், இனி இடைக்காடன் என்ற ஒரு புலவர் அவர் பாடிய செய்யுளை மதிக்காமல் இருந்த, அதோடு இடைக்காடன் என்ற புலவரை நிந்தித்த குலேச பாண்டியனை கோபித்து கொண்டு ஸ்ரீ சோமசுந்தர பெருமானானவர் தன்னை வணங்கிச் சென்ற இடைக்காடனோடு போய் பின்னர் பாண்டியனின் வேண்டுகோளால் மறுபடியும் மதுரையம்பதிக்கு எழுந்தருளி திருக்கோயிலிலே எழுந்தருளி பிணக்கினை ஒழித்து அருளிய திருவிளையாடலை இனி கூறுவாம் என்று இந்த படலத்தை விவரிக்க ஆரம்பிக்கின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். 38 திருப்பாடல்களில் இப்படலத்தை நமக்கு விளக்கி அருளியிருக்கின்றார். ஸ்ரீ சோமசுந்தர பெருமானது பொன் போன்ற திருவடி கீழ் அன்பு மிகுந்து நறுமணம் கமழும் சண்பக மலரால் மாலை தொடுத்து சாத்தி வந்து தொழுது கொண்டிருக்கின்ற திருத்தொண்டின் வழிபாடு அதனை செய்தவர் சண்பக பாண்டியன். அந்த சண்பக பாண்டியன் வெகு நாட்கள் அரசாட்சி செய்து சிவபுரத்தில் என்றும் அழியாத பெரும் செல்வமாகிய சிவபதத்தை அடைந்தார். அப்படி சண்பக பாண்டியன் சிவபதம் அடைந்த பின்பு பல பாண்டிய மன்னர்கள் வரிசை வரிசையாக அரசாட்சி செய்கின்றனர். பிரதாப சூரியன், வங்கீசத்வஜனன், ரிபு மருத்தனன், சோழ வங்கி சாந்தகன், சேரவங்கி சாந்தகன், பாண்டி வங்கி சேஷன், வங்கிச சிரோன்மணி, பாண்டீஸ்வரன், குலத்வஜன், வங்கிஷபூஷணன், சோமசூட்டாமணி, குலசூட்டாமணி, ராஜசூட்டாமணி, பூபசூட்டாமணி, குலேசன் என்ற 15 பாண்டியர்கள் வழி வழியாக வந்து பிறந்து பாண்டிய நாட்டை அரசு செய்கின்றனர். இவர்களில் குலேச பாண்டியன் தற்பொழுது அரசாட்சி செய்து வருகின்றார். இந்த படலம் நடக்கின்ற இந்த காலகட்டத்தில் குலேச பாண்டியன் அரசரில் சிறந்தவர், இலக்கண இலக்கியங்களின் வரம்பு கண்டவர், எத்தகைய பெருநூலையும் இனிதாக அறிந்தவர். அதனால் முத்தமிழ் புலவர் இருக்கும் சங்கப்பலகை அவருக்கும் ஏறுவதற்கு இடம் கொடுத்தது. இதே காலகட்டத்தில் கல்வியில் மிகச்சிறந்த இடைக்காட்டு புலவன் என்று ஒரு புலவர் இருந்தார்.
இவர் கலைகள் முற்றும் உணர்ந்த கபிலர் என்ற புலவரிடம் பேரன்பு மிக்க நண்பனாக விளங்கினார். இந்த இடைக்காட்டு புலவர் குலேசபாண்டியனை பற்றி கேள்விப்படுகின்றார். குலேசபாண்டியன் கல்வியில் மிகச் சிறந்தவன் என்று கேள்விப்பட்டார் இடைக்காட்டு புலவர். இந்த புலவரின் ஊர் மதுரைக்கு கிழக்கே இருக்கின்ற இடைக்காட்டூர் என்று கூறுகின்றனர். இந்த இடைக்காட்டு புலவன் ஒரு தமிழ் பிரபந்தம் பாடிச் சென்று குலேசபாண்டியனை காண்போம் என்று நினைத்து ஒரு நூல் இயற்றிய நூலுடன் சென்று குலேசபாண்டியனை கண்டு தான் இயற்றிய உரையமைந்த பணுவலை அந்த பிரபந்தத்தை வாசித்தார். இயல்பாக சொற்சுவையும் பொருட்சுவையும் பாகுபடுத்தி நுகரவல்ல குலேசபாண்டியன். அப்படிப்பட்ட குலேசபாண்டியனா இடைக்காட்டு புலவர் கொண்டு வந்து வாசித்த அந்த பிரபந்தத்தில் இருக்கின்ற மிகுந்த சொற்சுவை பொருட்சுவை இவற்றையெல்லாம் பார்த்து இந்த குலேசபாண்டியனின் மனத்திலே பொறாமை உண்டானது. அப்படி இடைக்காட்டு புலவன் மேல் பொறாமை கொண்டதனால் குலேசபாண்டியனார் இடைக்காட்டு புலவர் வாசித்த செய்யுளுக்கு எந்த ஒரு பாராட்டும் வழங்கவில்லை. அச்செய்யுளை பாராட்டி தன்னுடைய தலையை அசைக்கவில்லை. உண்மையில் அதன் சொற்சுவை பொருட்சுவை கண்டு ஒரு வகையில் மகிழ்ந்திருந்தாலும் அதனை முகத்திலே சிறிதும் மலர்ந்து காட்டாமல் எதுவும் சொல்லாமல் சும்மா இருந்தார் குலேசபாண்டியர். கற்றோரால் விரும்பப்படும் நட்பினை உடைய இடைக்காட்டு புலவர் குலேசபாண்டியன் இவ்வாறு நடந்து கொண்டதை பார்த்து மனம் வெம்பினார். தன்னை தன் மானமானது வெளியே தள்ள அரச மண்டபத்திலிருந்து வெளியேறினார். நேரே ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் திருக்கோயிலுக்குச் சென்றார். அந்த இடைக்காடர் சோமசுந்தர கடவுள் திருமுன் வீழ்ந்து வணங்கி எழுந்து, திரு ஆலவாய் உடைய நாயகனே, தமிழறியும் பெருமானே, அடைந்தோர்க்கு நல்ல நிதியே, பாண்டியன் செல்வப் பொருள் போல அளவிறந்த கல்விப் பொருளும் மிக்கு உடையவன் என்று கேள்விப்பட்டு சொற்சுவை நிறைந்த கவி பாடிக்கொண்டு அவனிடம் சென்றேன். அவன் சிறிதும் தலையசைக்காமல் அவமதித்து விட்டான். எந்தையே, இனிய கவி தொடுத்து வருணித்த புலவர்களுக்கு மனம் மகிழ்ந்து ஒரு பரிசும் கொடுக்காத அந்த மன்னன் எந்தவித பாராட்டும் கூட தெரிவிக்கவில்லை. கடல் முதலிய ஜடப்பொருட்களும் விலங்கு முதலிய அஃறிணை பொருட்களும் தம்மை பாடும் புலவர்களுக்கு எப்படி ஒன்றும் காட்டாமல் இருக்குமோ அதுபோன்று இந்த குலேச பாண்டியன் என்னுடைய செய்யுளை கேட்ட பின்பு கடல் போல உப்பங்களி போல விலங்கும் பறவையும் மரமும் மலையும் கொடிய பாலை நிலமும் ஆகிய இந்த அஃறிணை பொருட்களுள் ஒன்றைப் போல இருந்தான். அவன் அடியேனையா இகழ்ந்தான்? இல்லை, சொல்லின் வடிவமாகிய உமாதேவியாரையும் அச்சொல்லின் பொருளான தங்களையும் அல்லவா இகழ்ந்தான். அதனால் எனக்கு வந்த குறை யாது?
தங்களையல்லவா இகழ்ந்து விட்டான் என்று ஸ்ரீ சுந்தரேச பெருமான் திருமுன்பு சென்று விண்ணப்பம் செய்துவிட்டு தணியாத கோபம் இழுக்க இடைக்காட்டு புலவர் வடதிசை நோக்கிச் செல்கின்றார். இடைக்காடர் கூறிய அந்த சொற்களையெல்லாம் தன்னுடைய திருச்செவியிலே ஏற்றுக்கொண்ட கருணை வடிவினராகிய ஸ்ரீ சுந்தரேச பெருமான் இடைக்காடருக்கும் அவருடைய உயிர் நண்பனாகிய கபிலருக்கும் மன மகிழ்ச்சி உண்டாகும் பொருட்டு எம்பெருமான் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் ஞானமயமாகிய தம்முடைய லிங்க வடிவத்தை மறைத்து கொண்டார். திரு ஆலவாய் மதுரையம்பதியிலே திரு ஆலவாய் திருக்கோயிலிலே இருக்கின்ற அந்த சொக்கலிங்க வடிவத்தை மறைத்து கொண்டு ஸ்ரீ மீனாட்சி அம்மையாரையும் அழைத்து கொண்டு திருக்கோயிலுக்கு வெளியே வந்து திருக்கோயிலுக்கு நேர் வடக்கே வைகை ஆற்றின் தென்பக்கத்தில் ஒரு திருக்கோயிலை உண்டாக்கி கொண்டு அந்த திருக்கோயிலிலே அமர்ந்தருளுகின்றார் எம்பெருமான். அப்படி ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் ஸ்ரீ மீனாட்சி அம்மையோடு எழுந்திருந்த திருக்கோயில் வைகையின் தென்பக்கம் இருக்கின்ற திருக்கோயில் வட திரு ஆலவாய் என்று அழைக்கப்படுகின்றது. தற்பொழுது பழைய சொக்கநாதர் கோயில் என்று வழங்கப்படுகின்றது. அப்படி எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் வட திரு ஆலவாய் திருக்கோயிலிலே எழுந்தருளியிருக்க இனி சங்கப் புலவர்களும் ஒன்றாகச் சேர்ந்து எழுந்து சிவபெருமான் சென்ற வழியே போய் அங்கே தங்கியிருக்கின்றனர். அன்றைய நாளின் பின்னாள் முடிந்து இரவு பொழுது புலர இனி வைகறை பொழுது வந்து சேருகின்றது. அடுத்த நாள் காலை வைகறை பொழுது வந்து சேருகின்றது. அது திருப்பள்ளி எழுச்சி காலம். அப்போது இறைவனை சேவிக்க வந்த சிவாச்சாரியார்களும் சிவனடியார்களும் திருக்கோயிலிலே சிவலிங்க திருவுருவத்தை காண முடியாமல் திகைத்தனர். இது என்ன அதிசயமோ என்று ஐயப்பட்டு வருந்தினர். இதனை விரைந்து சென்று அரசனுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று புறப்பட்டு வரும்போது அந்த மதுரை மாநகரத்தினை கண்டனர். தம் உயிர்காதலரை பிரிந்து வாழும் பெண் போல அந்த மதுரை மாநகரம் இருந்தது. லக்ஷ்மி இல்லாத தாமரை போல பொலிவிழுந்து நிற்கின்றது மதுரை மாநகரம். அடியார்கள் எல்லோரும் பாண்டிய மன்னனிடம் சென்று மனம் நடுங்கி நாக்கு உலர்ந்து சொல்கின்றனர், அரசே, நாங்கள் ஒரு செய்தியை இங்கு சொல்ல அஞ்சுகின்றோம். தங்கள் தலைவராகிய சோமசுந்தர கடவுளை திருப்பள்ளி எழுச்சியிலே தரிசிக்கச் சென்றோம். இன்று அவ்விடத்தில் சிவலிங்க திருமேனியை காண முடியவில்லை. மதுரை மாநகரமும் பொலிவிழந்தது என்றார்கள். இவர்கள் சொன்ன இந்த சொற்கள் அக்னியில் காய்ச்சிய வேல் போல பாண்டியனின் செவியில் புகுந்தது. உடனே குலேச பாண்டியன் வேரற்று வீழ்ந்த ஆலமரம் போல சிங்காசனத்திலிருந்து மண்மேலே உடலின் கண் வடுப்பட வீழ்ந்து உயிர் ஒடுங்க அறிவு ஒடுங்கி பாவை கிடந்தால் போல சிறிது பொழுது கிடந்து பின்னர் அறிவு சிறிது வர எழுந்து அஞ்சலியாக இரு கைகளையும் சிரம் மீது கூப்பி அழுது கண்ணீர் வெள்ளத்துள் மூழ்கி, எம்பெருமானே எம்பெருமானே, அடியேன் என்ன தவறு செய்தேன்? திரிபுரம் பொடியாகுமாறு வளைத்த மேருவாகிய வில்லை உடையவரே, தாங்கள் பழைய சிவலோகத்திற்குச் சென்று விட்டீர்களோ?
திருக்கைலாச மலைக்குச் சென்று விட்டீர்களோ? அல்லது மெய்யடியார்களின் மனத்திலே இருக்கின்றீர்களோ? அல்லது வேதங்களின் சிரசிலே இருக்கின்றீர்களோ? இவற்றுள் தாங்கள் எங்கு சென்றீர்கள், எங்கு சென்றீர்கள் என்று சொல்லி தளர்ந்தான். அப்போது சிலர் பாண்டியனிடம் ஓடி வந்து, அரசே, நாங்கள் ஓர் அதிசயம் கண்டோம். வைகை ஆற்றின் தென்கரையிலே நான்முகன் இந்த உலகை படைத்த நாள் முதலாக ஒரு காலத்திலும் இல்லாத காட்சி, காணாத காட்சி, சங்கப் புலவர்களோடும் எம்பெருமாட்டி ஸ்ரீ மீனாட்சி அம்மையாரோடும் ஸ்ரீ சுந்தரேச பெருமான் வைகை ஆற்றின் தென்கரையிலே எழுந்தருளியிருக்கின்றார் என்று கூறுகின்றார்கள். அந்த சொல் தன் செவியிலே நுழைந்து புகுந்து இழுக்க பாண்டியன் எழுந்து அச்சத்தோடு விரைந்து நடந்து சென்று வைகை தன் திரை கையாலே நறுமலரை தூவி வணங்க அதன் தென்கரையிலே மீனாட்சி தேவியோடு வந்து எழுந்தருளியிருக்கும் சொக்கலிங்க பெருமானை கண்டான் குலேச பாண்டியன். விரைந்து எம்பெருமான் எம்பெருமாட்டி திருமுன் சென்று வணங்கி கண்ணீர் சொரிந்து பேரானந்த கடலுள் அழுந்தி கிடந்து பின் எழுந்து நாக்குளறி தடுமாறி நின்று, ஐயனே ஐயனே, வேதங்களும் தொடர்ந்து அறியாத திருவடிகள் சிவக்க நகரம் பொலிவழிய உலகமாதாவோடு தாங்கள் இங்கு வந்து எழுந்தருளியிருக்கும் காரணம் யாது? அடியேனால் ஏதேனும் தவறு ஏற்பட்டதோ? அடியேனுடைய பரிஜனங்களால் ஏதேனும் தவறு நிகழ்ந்து விட்டதோ? பகைவர்களாலோ கள்வர்களாலோ விலங்குகளாலோ இத்தமிழ்நாட்டின் கண் இடையூறு ஏதும் நேர்ந்ததோ? வேதியர்கள் தம் ஒழுக்கம் குன்றினார்களோ? தவமும் தர்மமும் குறைந்தனவோ? இல்லறமும் துறவரமும் தத்தம் நெறியினின்று தவறினவோ? எம் தந்தையே, அடியேன் நிகழ்ந்தது என்ன என்று அறியேன் என்று விண்ணப்பம் செய்கின்றான் குலேச பாண்டியன். விண்ணப்பம் செய்து எம்பெருமானை போற்றுகின்றான். கள்ளேறு கடுக்கை நரும் சடையானே போற்றி, பெரும் கருணை போற்றி, வெள்ளேறு கொடியுயர்த்த விடையானே போற்றி, அருள் விகிர்தா போற்றி, புள்ளேறு கொடியுயர்த்த புனிதன் அயன் தேராத புனிதா போற்றி, வள்ளேறு சிறுகுழவி மதிநுதல் அங்கையர்கண்ணி மணாளா போற்றி, பாதமலர் இணை போற்றி, 12 கையானை பயந்தாய் போற்றி, வேத முடி கடந்த பரஞானத்தில் ஆனந்த விளைவே போற்றி, போதவடிவாய் நால்வர்க்கு அசைவிறந்து நிறைந்த பரம் பொருளே போற்றி, மாதவள நீரணிந்த மன்னா அங்கையர்கண்ணி மணாளா போற்றி, பொக்கமுடையார் செய்யும் பூசை தவம் கண்டு நகும் புராண போற்றி, தக்கன் மகம் பொடியாகத் திருப்புருவம் நெறித்த கொடுந்தழலே போற்றி, செக்கமலக் கண்ணிடந்த கண்ணனுக்குத் திகிரியருள் செல்வா போற்றி, மைக்குவளை அணையமணி கண்டா அங்கையர்கண்ணி மணாளா போற்றி என்று துதித்து வணங்குகின்றார் குலேச பாண்டியர். அப்பொழுது எம்பெருமான் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் பாண்டியனுக்கு அருள் செய்கின்றார். வைகை நாடனே, உமது ஸ்தோத்திரம் கேட்டு யாம் மகிழ்ந்தோம். அது எமக்கு இனிமை உடையதாக ஆயிற்று. இன்னும் உனக்கு கூற வேண்டியது ஒன்று உண்டு, அதனை கேட்பாயாக. ஸ்தலங்கள் பலவற்றிலும் திரு ஆலவாயே உயர்ந்தது. இங்கே அளவிறந்த ஸ்வயம்புலிங்கங்கள் இருக்கின்றன. அசுரர்களும் இயக்கர்களும் சித்தர்களும் ராட்சசர்களும் தேவர்களும் முனிவர்களும் மனிதர்களும் ஸ்தாபித்து வழிபட்ட லிங்கங்களும் இருக்கின்றன. அந்த லிங்கங்களுள்ளே 64 மிக உயர்ந்தன. அந்த 64 லிங்கங்களிலும் 8 லிங்கங்கள் மிக உயர்ந்தன. அந்த 8ம் இந்திரன் முதலிய அஷ்டதிக் பாலகர்களாலே பூஜிக்கப்பட்டவை. இந்த 8இலே இப்பொழுது இங்கு நாம் வந்து எழுந்தருளியிருக்கும் லிங்கம் நமது தோழனாகிய குபேரன் பூஜித்த லிங்கம் ஆகும். மேற்கூறிய லிங்கங்கள் உள்ள இடம் அனைத்தும் ஓர் ஊழிக்காலத்தில் மறைந்தன. இது நம் தோழன் கண்டு வழிபட்ட லிங்கம். எனவே நாம் இங்கே வந்து எழுந்தருளி இருக்கின்றோம். ஆகையால் இந்த தெய்வஸ்தானம் இன்று முதல் வட திரு ஆலவாய் என்று சிறப்பு பெறும். நாம் கடம்பவனத்தை விட்டு ஒரு பொழுதாயினும் நீங்கியிருப்போம் அல்லோம். ஒரு பொழுதும் நீங்கியிருக்க மாட்டோம். நீயும் வேறு தீங்கு உடையவன் அல்லன். இடைக்காடன் செய்த செய்யுளை நீ இகழ்ந்தாய். அப்பொழுதே நாம் இடைக்காடனிடத்து வைத்த அருளினாலே இங்கு வந்தோம் என்று ஆகாசத்திலே அசரீரி வாக்கினால் அருளிச் செய்தார் எம்பெருமான். பாண்டிய மன்னன் அது கேட்டு, தேவர்களின் புண்ணியனே, சிறியோர் செய்த குற்றத்தை பொறுத்தருள்வது பெரியோர்க்கு பெருமையன்றோ? வெறுப்பவனே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினால் பொறுப்பவனே என்று அடைக்கலப்பத்து திருவாசகம் கூறுகின்றது. பொறுப்பரன்றே பெரியோர் சிறு நாய் கடம் பொய்யினையே என்றும் திருவாசகம் வருகின்றது. எனவே அந்த வாக்கிற்கு ஏற்ப சிறியோர் செய்த குற்றத்தை பொறுத்தருளுவது பெரியோருக்கு பெருமையன்றோ என்று சொல்லி குலேச பாண்டியன் வணங்குகின்றான். அப்பொழுது ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் குலேச பாண்டியனுக்கு அருள் சுரந்து அரண்மனைக்கு அம்மன்னவனை போகவிட்டு தாம் மீனாட்சி அம்மையாரோடு சங்கப் புலவர்களோடும் தம் யதாஸ்தானத்திற்கு எழுந்தருளினார். சோமசுந்தர கடவுளின் பின்னே திருக்கோயிலுக்கு நடந்து சென்று விடை கொண்டு திரும்பிய பாண்டிய மன்னன் இடைக்காடனை சங்கப் புலவர்களோடு அழைத்து கொண்டு போய் தனது அரண்மனைக்குச் சென்றான். இடைக்காட்டுப் புலவரை மிக நன்கு வரவேற்றான். வாழை கமுகுகளை நிறுத்தி வெள்ளிய மேல் விதானம், மாலை, சாமரம், தீபம், பூரண கும்பம், கொடி முதலியவற்றால் அலங்கரிக்கப்பட்ட மாளிகையிலே இடைக்காடனை அலங்காரம் செய்து புலவர்கள் சூழ பொன் ஆசனத்தின் மீது இடைக்காட்டுப் புலவரை இருத்தி தானும் சிங்காசனத்தின் மேல் இருந்து வெண்பூ மாலையும் வெண்பட்டும் முத்து மாலையும் அணிந்து கொண்டு மங்கள வாத்தியங்கள் ஒலிக்கவும் அந்தணர்கள் ஆசி கூறவும் பெண்கள் பல்லாண்டு பாடவும் இடைக்காடன் இயற்றிய செய்யுளை கேட்டான். இடைக்காட புலவருக்கும் சங்கப் புலவர்களுக்கும் முத்தாரங்களையும் பட்டாடைகளையும் யானைகளையும் குதிரைகளையும் பணிப்பெண்களையும் விளை நிலங்களையும் நிரம்ப கொடுத்து அவர்களின் பின் காலினால் 7 அடி நடந்து போய், புண்ணிய புலவீர்கள், அடியேன் இப்பொழுது இடைக்காடனுக்குச் செய்த குற்றமெல்லாம் பொறுத்தருள கடவீர்கள் என்று பிரார்த்தித்து வணங்கினான். அதற்கு புலவர்கள், அரசே, நீ சொல்லிய சொல்லாகிய அமிழ்தத்தினாலே எங்கள் கோபத்தீ தணிந்தது. சோமசுந்தர கடவுளது திருவருளினாலே இன்னமும் உனக்கு அளவில்லாத புகழும் பெருஞ்செல்வமும் உண்டாக கடவன என்று ஆசிமொழி ஆக்கமொழி கூறிக்கொண்டு சென்றார்கள். இதன்பின் குலேச பாண்டியன் செய்த பெருந்தவமே உருமாறி வந்தது போல ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் ஸ்ரீ மீனாட்சி அம்பிகையின் திருவருளினாலே குலேச பாண்டியனுக்கு சிங்கக்குட்டி போன்ற அரிமர்தனன் என்ற பாண்டியன் புதல்வனாக திருப்புத்திரனாக வந்து தோன்றினார். பின்பு குலேச பாண்டியர் பல காலம் கழித்து சிவபெருமான் திருவடி சென்று சேர்ந்தார். தன் புதல்வனாகிய அரிமர்தன பாண்டியனிடத்தில் இந்த நிலவுலக ஆட்சியை கொடுத்துவிட்டு குலேச பாண்டியன் இறைவனார் திருவடி நீழலை அடைந்தார் என்று இவ்வாறு இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் நிறைவடைகின்றது. இனி 57வது வலை வீசின படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.